வந்தே மாதரம். இதுதான் நம்ம வாஜ்பாய். ஒரு மூணு தடவை பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலில் தோற்று போகும்போது இந்தியா ஒளிருது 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 அப்படின்னு ஒரே காமெடி பண்ணிட்டு இருந்தார். இவர் பீரியடில் தான் ரெண்டாயிரத்தி நாலு மே மாதம் தோற்று போகிறாரு. அதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதம் சோனியா, ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரி மாதம் சோனியா கோவா மா கோவா மாநில சோனியா அடிமை தலைவரை ஒருத்தரை லண்டன் இதுக்கு இலங்கைக்கு அனுப்பி பிரபாகரனை பார்க்க சொல்கிறாங்க. யார்? சோனியா. யாரை பார்க்க சொல்கிறாங்க? பிரபாகரன். பிரபாகரன் யார்? ராஜீவ்காந்தியை தனுங்கிற மனித வெடி குண்டு மூலமாக கொன்று கொதி கொன்று சிதைச்சவர். அந்த பிரபாகரனை பார்க்குறதுக்கு சோனியா மேடம் ஆள் அனுப்புகிறாங்க. இவர் வந்து இந்தியா ஒளிருது ஒளிருது ஒளிருதுன்னு அப்படின்னு அதிமுகவோட கூட்டணி வச்சு தேர்தலில் நின்னார். தினமலர் ஜீரோ. தமிழகத்தில் அதிமுக ஒரு இடம் கூட இல்லை, தேர்தலில் வாஷ் அவுட். ஜெயிச்சது இந்த அம்மா. யார்? பிரபாகரனை பார்க்குறதுக்கு ஆள் அனுப்பிச்சவங்க. இவங்க வந்து பிரபாகரனை பார்க்குறதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. இங்கேருந்து கோவாவிலேருந்து கோவா மாநில த மாவ கோவா பிரதேச தலைவர் அனுப்புகிறாங்க. சோனியாவோட அம்மா வந்து அங்கே இத்தாலியிலேருந்து லண்டனுக்கு போய் அங்கே ஒரு விடுதலை புலி தலைவரை பார்க்குறாங்க. ஏன்னா திமுகவோட கூட்டணி வைக்கணுமா, சம்பாதிக்கணுமா, அதுக்காக. இந்த கோமாளி ஒரு வாஜ்பாய் ஒரு கோமாளி. இப்போ நம்ம மோடியும் சோனியாவோட வீட்டு வாடகை பாக்கி வாங்க முடியல தவிச்சிக்கிட்டு இருக்க ஒரு கோமாளி. ஜெயிச்சிட போகிறேன் ஜெயிச்சிட போகிறேன், நானூறு சீட் கிடைக்குமா, நானூற்றம்பது சீட் கிடைக்குமா, எப்பா தமிழ்நாட்டில் ஜீரோ ஆகிட போகுதுப்பா, ஜீரோ ஆகிட போகுது, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சதானா கேளுங்க, சோனியாவை பார்த்து இப்போவாது வாடகை பாக்கி காட்டுறியா இல்லை வீட்டை விட்டு துரத்தவா அப்படின்னு கேளுங்க. இல்லை சந்திராசாமின்னு சொல்லுங்கள். அது சொல்ல முடியலன்னா நான் இப்போ சொன்ன சொன்ன விவரம் துக்குளக்கில் இருக்குது. என்னுடைய வீடியோ பார்க்கலாம் நீங்கள். துக்ளக் குருமூர்த்தின்னு போட்டிருப்பேன் வீடியோ யூடியூப்பில் பார்க்கலாம். அதில் அந்த அந்த செய்தி துக்ளக்கில் வந்திருக்கு, ஆவணப்படுத்தப்பட்ட செய்தி, அது பொய் கிடையாது. சோனியா பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரியில் பிரபாகரனை பார்க்க ஆரம்பித்ததும், சோனியாவோட அம்மா லண்டனில் போய் விடுதலை புலி தலைவரை பார்த்ததும் உண்மை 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 துக்ளக்கில் வந்திருக்கு. அதனால் உஷாராக இருங்க மிஸ்டர் மோடி. திருப்பி சோ இந்த மேடம் மேடம் சோனியா கிட்ட நாட்டை பிடிச்சி கொடுத்துட போகிறீங்க. ஜெய்ஹிந்த்.